I welcome you to learn English. நீங்கள் ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கீங்க, அங்கே ஒருத்தரை பார்க்குறீங்க. அவருக்கு முன்னாடி ஸ்டூடெண்ட்ஸ் உட்காந்துருக்காங்க. அவர் போர்டில் ஏதோ பாடம் நடத்திக்கிட்டு இருக்கார். இது எப்படி இங்கிலீஷில் சொல்லுவீங்க? அந்த செயல், அதாவது அந்த பாடம் நடத்தி கொண்டிருக்கும் செயல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த செயல் நடந்துக்கிட்டு இருக்கிறத சொல்கிறப்ப Present Continuous டென்ஸ் யூஸ் பண்ணுவோம். வேர்போட ஐஎன்ஜி ஆட் பண்ணுவோம். இந்த சென்டென்ஸ் பாருங்கள், he is teaching lessons. இந்த ஹீ அப்படிங்கிறது என்னது? ஹீ அப்படின்னா அவர், is teaching அப்படின்னா என்ன அர்த்தம்? நடத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். ஐஎன்ஜி ஆட் ஆயிருக்கா? இப்போ டீச் அப்படின்னா என்ன அர்த்தம்? நடத்துறது. டிஇஏசிஹெச் டீச் அப்படின்னா நடத்துறது, பாடம் நடத்துறது. அதோட ஐஎன்ஜி ஆட் ஆயிடுச்சுன்னா, அதாவது வேர்போட ஐஎன்ஜி ஆட் ஆயிடுச்சுன்னா அந்த செயல் நடந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம். இங்கே டீச்சிங் அப்படின்னு இருக்கு. அப்போ பாடம் நடத்தி கொண்டு இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். He is teaching lessons, பாடங்கள். யாருக்கு நடத்துறாரு? To students. அப்போ அவர் யாரு? He is a teacher. அப்போ நீங்கள் ஒரு செயல் நடந்துக்கிட்டு இருக்கிறத பார்த்து உங்களால் இங்கிலீஷில் சொல்ல முடியும். அவர் பாடம் நடத்திட்டு இருக்காரு. He is teaching lessons to students. He is a teacher. இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஒருத்தரை பார்க்குறீங்க, அவர் சமைச்சுக்கிட்டு இருக்கிறார், உணவு சமைச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவர் குழந்தைகளுக்காக உணவு சமைக்கிறார், அது உங்களுக்கு தெரியுது. இப்போ அவரை பற்றி நீங்கள் சொல்லணும். சமைக்கிறதுக்கு இங்கிலீஷில் என்ன? ஸோ முக்கியமான வேர்ப்ஸ், செயலை குறிக்கும் வார்த்தைகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ சமைக்கிறதுக்கு குக், ரொம்ப ஈஸியான வார்த்தை தான், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதோட ஐஎன்ஜி ஆட் பண்ணுறோம். He is cooking. He is cooking. அந்த செயல் நடந்துக்கிட்டு இருக்கு, அதாவது அந்த சமையல் செய்யும் செயல் நடந்துக்கிட்டு இருக்கு. He is cooking for children, குழந்தைகளுக்காக. இந்த ஃபார் அப்படின்னா அதற்காக. அடுத்து சில்ட்ரன் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. குழந்தைகளுக்காக அவர் சமைத்து கொண்டிருக்கிறார். அப்போ அவர் யாரு? He is a cook. Cook அப்படின்னா சமையல்காரர் அப்படின்னு அர்த்தம். ரெண்டு சென்டென்ஸ் பார்த்தோம். First one, he is teaching lessons to students. He is a teacher. He is cooking for children. He is a cook. இதே மாதிரி அடுத்தது ஒருத்தர் மக்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறார். அவர் பேசிகிட்டு இருக்கிறாரு, அவருக்கு முன்னாடி மக்கள் கூட்டம் இருக்கு. இந்த வாக்கியத்தை சொல்றதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய Spoken English ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். நான் ஒருத்தர் மக்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறார். மக்கள் அப்படின்னா இங்கிலீஷில் பீப்புள். பேசுறதுக்கு இங்கிலீஷில் யோசிங்க, அந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்க. ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. பேசுறதுக்கு ஸ்பீக், அப்போ ஐஎன்ஜி ஆட் பண்ணுறோம். ஸ்பீக்கிங், பேசி கொண்டிருக்கிறார். He is speaking. இந்த இஸ் அப்படிங்கிறது Present ஃபார்மை குறிக்கிறது, அதாவது நிகழ்காலத்தை குறிக்கிறது. இந்த இடத்துல வாஸ் அப்படின்னு இருந்துச்சுன்னா கடந்த காலமாக போயிடும், அதாவது பாஸ்ட் ஃபார்மாக போயிடும். He was speaking அப்படின்னா அவர் எப்போ பேசி கொண்டிருந்தார் அப்படின்னு போயிடும். நிகழ்காலம் அப்படிங்கிறதுனால is use பண்ணுறோம். He is speaking to people. He is a politician. பொலிட்டீஷியன்னா அரசியல்வாதி. ஒருத்தர் துணியெல்லாம் துவைச்சிட்டு இருக்கிறத பார்க்குறீங்க.
அவர் செய்கிற செயலை நம்ம இங்கிலீஷில் சொல்லணும். வீடியோ பாஸ் பண்ணிட்டு யோசிங்க இந்த சென்டென்ஸை. He is washing clothes. ரொம்ப easy. He is washing clothes. அப்போ அவர் யாராக இருக்கலாம்? ஒரு சலவை தொழிலாளியாக இருக்கலாம். He is a laundry worker. ரொம்ப simple. So first sentence present continuous டென்ஸில் இருக்குது. ஒருத்தர் எப்போவுமே பயணம் செய்து கொண்டே இருக்கிறார். பயணம் செய்தல் இங்கிலீஷில் என்ன? இந்த சென்டென்ஸை எப்படி சொல்லுவீங்க இங்கிலீஷில்? He is always travelling. இந்த ட்ராவல் அப்படிங்கிற வார்த்தை பாருங்கள். ட்ராவல் அப்படின்னா பயணம், பயணம் செய்தல். Okay, he is a traveller, பயணம் செய்பவர். ஒருத்தர் மேடையில் ஒரு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறார். அதை நீங்கள் இங்கிலீஷில் சொல்லணும். இப்போ மேடைக்கு இங்கிலீஷ் வார்த்தை என்ன? பாட்டுக்கு இங்கிலீஷ் வார்த்தை என்ன? பாடுறதுக்கு இங்கிலீஷ் வார்த்தை என்ன? அப்போ அந்த பாடுறதுக்கு அதோட ஐஎன்ஜி ஆட் பண்ணணும். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். He is singing a song in a stage. Stage அப்படின்னா மேடை. Is singing பாடிக்கொண்டிருக்கிறார். நான் முதல்ல சொன்ன மாதிரி வாஸ் சிங்கிங் அப்படின்னா பாடிக்கொண்டிருந்தார் அப்படின்னு வரும். இது present continuous tense. He is singing a song in a stage. He is a singer. அவர் ஒரு பாடகர். நீங்கள் பார்க்குறப்ப ஒருத்தர் துணியெல்லாம் தச்சுக்கிட்டு இருக்கிறார். அப்போ அவர் யார்? அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறார்? அதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? Present Continuous டென்ஸில் நீங்கள் இந்த சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. ஸ்டிச், அந்த வார்த்தை வந்து தைக்கிறது. ஸ்டிச், எஸ்டிஐ டிசிஹெச், அதோட ஐஎன்ஜி சேர்க்குறோம். He is stitching clothes. He is a tailor. அவர் ஒரு தையற்காரர். இந்த சென்டென்ஸ் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. ஒருத்தர் வாகனத்தை ஓட்டி கொண்டிருக்கிறார். வாகனம் இங்கிலீஷில் என்ன? ஓட்டுறதுக்கு இங்கிலீஷில் என்ன? He is driving a vehicle. Drive அப்படின்னா ஓட்டுறது. டிரைவிங் ஓட்டிக்கொண்டிருக்கிறார். He is driving a vehicle. He is a driver. இதுவும் ஈஸியானது தான். பட் அந்த வேர்பு உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். ஒருத்தர் நோய் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது, டெஸ்ட் பண்ணுறது. இப்போ நான் சொன்ன வேர்பு வந்து டெஸ்ட் கிடையாது, வேற ஒரு வார்த்தை. அதாவது நோய் இருக்கா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணுவோம். டயக்னோஸ், டயக்னோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது நவுன் ஃபார்ம். இது diagnose. He is diagnosing. He is a doctor. இந்த டயக்னோஸ் அப்படிங்கிற வார்த்தை நோய் இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுற வார்த்தை. இந்த மாதிரி நீங்களாக இமேஜின் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு செயலை ஒருத்தர் செஞ்சிட்டு இருக்கிறாரு, அப்போ அதை எப்படி சொல்லணும்? Present கண்டினியூஸில் சொல்லணும். Present Continuous டென்ஸ்னால் is வரணும், ஆர் வரணும். சிங்குலருக்கு இஸ் வரணும், ப்ளூரலுக்கு ஆர் வரணும். வேர்போட ஐஎன்ஜி சேர்க்கணும் அப்படின்னு நீங்களாக இந்த சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.